விருதுநகரில் சிவன் கோவில் பின்புறம் உள்ள பால்பண்ணையில் வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் படப்பில் திடீர் தீ விபத்து. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். 80க்கும் மேற்பட்ட பசுமாடுகள் காப்பாற்றப்பட்டன. விருதுநகர் டி.டி.கே சாலையில் சிவன் கோவில் பின்புறத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் மேகநாதன் என்பவர் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலத்தை குத்தகைக்கு எடுத்து 100 பசுமாடுகளை வைத்து சொந்தமாக பால் பண்ணை நடத்தி வருகிறார். அங்குள்ள பசுமாடுகளுக்கு தேவையான தீவனங்கள், தகர செட்டுகள் அமைத்து அதனுள்ளே வைக்கோல் படப்புகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது கௌசிகா நதியில் மரமறுத்து பணி நடைபெற்று வருகின்றன. சீமை கருவேல மரங்கள் அகற்றப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டது. அப்போது வீசிய பலத்த காற்றினால் தீ துகள்கள் காய்ந்த வைக்கோல் படப்புகள் மீது பட்டு மளமளவென தீப்பற்றி எரிய தொடங்கியது. உடனடியாக தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் 2 வாகனங்களில் விரைந்து வந்து 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக தீ விபத்தில் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பால் பண்ணையில் நிறுத்தப்பட்டிருந்த பசுமாடுகள் உயிர் தப்பியது. இந்த விபத்து குறித்து மேற்கு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.